வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஜப்பானில் தான் இருக்கோம். ஜப்பானில் போன வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் நம்ம எங்கெல்லாம் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னு. நம்ம இந்த குமமோட்டோ கேசில் வந்திருந்தோம். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெ பெரிய வில்லேஜ் ஒன்று போனோம், குருவோக்கா வில்லேஜ் அப்படின்ற ஒரு வில்லேஜ் போனோம். அங்கேருந்து நம்ம ரிட்டர்ன் வரும்போது இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணி வந்தோம். கேசில் பயங்கரமாக இருந்துச்சு, ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரி எல்லாமே உங்களுக்கு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் அந்த வீடியோ பார்க்கலன்னா போயிட்டு முதல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் இங்கே வாங்க, ஓகேங்களா? சூப்பராக இருந்துச்சு இந்த லொக்கேஷனு. இது வந்து குமமோட்டோ கேசில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கேசில். அதேமாதிரி இங்கே எப்படின்னா நிறைய அந்த ஹாட் ஸ்ப்ரிங், அதாவது ஹாட் ஸ்ப்ரிங்லேருந்து நம்ம இந்த சைடு வந்தோம்னாலுமே இந்த இடம் வந்துடலாம் ஈஸியாக கொஞ்சம். அதனால தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வச்சு நிறைய இந்த நாடகங்கள் படங்கள்லாம் ஷூட் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணியிருக்காங்க போல் முன்னாடி. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பாருங்கள், ஃபேமஸான ஆர்டிஸ்ட்டாக என்னன்னு தெரில, இல்லைனா அலங்காரம் பண்ணிட்டு வந்து நின்றுட்டு அந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஃபேமிலியெல்லாம் வந்து பிக்சர்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, ஓகேங்களா? நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம இங்கேருந்து அப்படியே நம்ம வந்து ட்ரெயின் ஏறி எங்கே போக போகிறோம்னா, நம்ம எங்கே தொடங்கணுமோ ஹக்காட்டான்ற ஒரு இடத்துல நம்ம ஆரம்பித்தோம் ஃபஸ்ட்டு, அந்த இடத்துக்கே நம்ம திரும்பி போக போகிறோம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ட்ரெயினில் போகிறது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் எல்லாம் தெளிவாக காட்ட போகிறேன், ஓகேங்களா? நம்ம இந்த கேஸ்லேருந்து நம்ம அப்படியே கிளம்பியாச்சு. இப்போது பாருங்கள், நிறைய சேதம் அடைஞ்சிருக்குது. எர்த்துக்குவேக்கெலாம் வந்து ஒரு தடவை ரெண்டாயிரத்தி பதினொன்று நினைக்கிறேன், அப்போ வந்து எர்த்துக்குவேக் வந்ததில் நிறைய சேதம் ஆயிடுச்சு போல். ம் அதுக்கப்புறம் எல்லாம் ரெனோவேஷன்லாம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க, ஓகேங்களா? நம்ம இப்போ அங்கேருந்து பஸ் எடுத்து போய்கிட்டு இருக்கோம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் க்ரௌடடாக தான், அதான் பஸ் இல்லை, இது கேபிள் கார் மாதிரி. அது வந்து எப்படின்னா மேலே அந்த இது இருக்கும்ல, ட்ராம் மாரி ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க பாருங்கள். சில்லறெல்லாம் நம்ம கண்டக்டர்கிட்ட பேசவே வேணாம், கார்டு இருக்குது, இல்லைனா காயினை போட்டிங்கனாலும் சில்லறை வருது, இல்லைன்னா பணமாக நோட்டாக போட்டிங்கனாலும் சில்லறை வந்துடுது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ம் நம்ம அந்த கேஸ்லேருந்து ஏறணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து இந்த இதுக்கு வந்துட்டோம், ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகிடுச்சு. இறங்கி இதோ கிராஸ் பண்ணி போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த சைடு போனால் நம்மளோட ட்ரெயின் ஸ்டேஷன் போயிடலாம்.
போயிட்டுருக்கோம் உள்ள. எக்ஸ்பென்சிவ் தான் டிக்கெட்டு, ஃபாஸ்ட் ட்ரெயின், அதனால் போய் பார்ப்போம் உள்ளே என்னென்னலாம் இருக்கு காட்டுறேன் வாங்க.
நம்ம இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வந்துருச்சு. ஏன்னா வந்து ரொம்ப க்ளோஸ் டைமிங்கு, எப்படியாவது இடத்த பிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஓடுற இதுவில் இருந்ததுனால என்னால் நான் எதுவுமே காட்ட முடியல. நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் அந்த ட்ரெயின் ஸ்டேஷனை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய ஸ்டேஷனுங்க நம்ம இப்போ ஏறினது. ஆனால் வந்து டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் இருந்ததுனால என்னால் வந்து உடனே எல்லாத்தையும் வீடியோலாம் எடுக்கவே முடியல, பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து டிக்கெட் எடுக்கிற இடத்தான நிறைய கவுண்டரில் பெரிய லைன் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மிஷின், வெண்டிங் மிஷின் இருந்து பாருங்க, அதில் யூஸ் பண்ணியே நம்மளால் எடுக்க முடியும். அதனால் வெண்டிங் மிஷினில் எப்படியோ எடுத்துகிட்டு ஓடியாந்துட்டோம் கடைசி நேரத்தில். ஏன் தெரில, மக்கள் நிறைய பேர் லைனில் நின்று க்யூவில் நின்று அதை வாங்கிட்டு போகிறாங்க. ஏன் அந்த வெண்டிங் மிஷினை யூஸ் பண்ணுறாங்க பண்ண மாட்டுறாங்கன்றது எனக்கு தெரியல. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. டெக்னாலஜி வைஸ் இவ்வளோ இதுவாக இருக்கவங்க ஏன் அதை மட்டும் விட்டாங்கன்னு தெரில.
அதேமாரி இங்கே இருக்க ட்ரெயினில் வந்து ஒரு சில கம்பார்ட்மெண்ட் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது கொஞ்சம் இன்டீரியர்ஸ்லாம். அதுதான் எனக்கும் கொஞ்சம் புதுசாக இருந்தது. அந்த கம்பார்ட்மெண்ட்லாம் அப்பப்போ மாற்றுவாங்க போல் கொஞ்சம், அதனால அப்படி இருக்கானான்னு தெரில. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, கட்டையிலே பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிளாசிக்காக இருக்குது. நம்ம இப்போ உட்காண்ட்ருக்க இடம் பார்த்தீங்கன்னா அந்த லெதர் ஃபினிஷ்லாம் போட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். லோட் லிமிட் வந்து டென் கேஜி தான் போட்டிருக்காங்க. ரொம்ப ஹெவியாக வைக்கக்கூடாது போல், இல்லைனா டேமேஜ் ஆயிரும். இங்கே பாருங்கள், உள்ளே வந்து அந்த இது த்ரெட் மாரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதை பிடிச்சி இழுக்கணும் போல். அதுதான் என்னடா எப்படா எடுக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த இடமும் நல்லா இருந்துச்சு. நம்ம இன்னொரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி வந்து உட்காந்தோம்.
எப்படி speed அள்ளுதா? எடுத்த உடனே வேகம் சும்மா கலப்புது, பட்டையை கலப்புது. மேக்ஸிமம் speed எவ்வளோ போகுதுன்றதை காட்டுறேன் நான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. செம்மையாக இருக்குது.
நம்ம ஆரம்பித்த அந்த ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து இங்கே நாகசாக்கி வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. நம்ம மேப்பில் பார்த்தோம், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே ரீச் ஆகிடலாம் போல். ஆனால் அங்கெல்லாம் போகிறது ரிஸ்க்கு தான். ம் என்ன பண்ணுறது, வேணா அடுத்த டைம் ஏதாவது இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். வேணா அந்தமாரி லொக்கேஷன்லாம் ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா. நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது, அங்கே போகிறதும் ரிஸ்க்குன்னு தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து பேம்ப்ளெட் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போட்டிருக்குது. எமர்ஜென்சி பீரியடில் எப்படி ஆக்ட் பண்ணணும், எப்படி வந்து தப்பிக்கலாம், ஏதாவது ஆக்ஷன்லாம் நடக்குதுன்ற மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த விளம்பரங்கள்லாம் கூட இருந்தது. இது எங்கன்னா நம்ம இப்போ வந்து வந்துட்டோம் கிட்டத்தட்ட வெளியில். அவ்வளோதான், ட்ரெயின் ஜேர்னி முடிஞ்சுது. சரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் அக்காட்டா ஸ்டேஷனில் நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. எல்லாத்தையும் சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டு எது ஏதாவது ஒன்று சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பாருங்கள், கேக்கு நார்மலான ஒரு கேக்கு தான், அதில் கொஞ்சம் அலங்காரம்லாம் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ப்ரைஸ் வந்து கட்டுப்படி ஆகாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. எல்லா ஒரு ஃபுட்டும் கிடைக்கும் போலங்க. ஃப்ரெஞ்சு, அதுக்கப்புறம் நிறைய இத்தாலி, இந்த மாதிரி நிறைய ஃபுட்ஸ் வந்து கிடைக்குது. இந்தியன் ஃபுட்டு தான் நான் இன்னும் எங்கள் கண்ணில் பார்க்கல இங்கே வந்து. நம்ம கடைசியாக இந்த கடையில் சூஸ் பண்ணிட்டு சரி உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டோம். பயங்கர எக்ஸ்பென்சிவ்ங்க. ஃபலூடா மாதிரியே இருந்துச்சு ரெண்டு. இது இல்லாமல் நார்மலாக ஸ்கூப் ஐஸ்கிரீம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியும் இருக்குது. ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது அது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இது கொஞ்சம் ஒர்த்தாக தெரிஞ்சுது, நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அதனால சரி இதை ஆர்டர் பண்ணோம். ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட எட்நூறுரூவாங்க. நம்ம ஊரில் ஒரு ஃபலூடா சாப்பிட்டா எவ்வளோ மிஞ்சி போனால் நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா, எட்நூறுரூவாங்க. அந்த ஃபலூடாவை முடிச்சுப்புட்டு அப்படியே வெளில வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஹக்காட்டா ஸ்டேஷன் இப்படி தான் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம தங்கிட்டு இருந்த ஹோட்டலு, அப்பா ஹோட்டல்ன்ற ஒரு ஹோட்டலு. அந்த இடத்தாண்ட எல்லாமே காட்டியிருப்பேன். இன்றைக்கி நைட்டும் நம்ம அதே ஹோட்டலில் தான் போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஏன்னா அதுதான் ப்ராக்சிமிட்டி ரொம்ப பக்கமாக இருக்குது. ஓகேங்களா. இப்போ நம்ம அக்கா ஸ்டே அக்காட்டா ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வெளில வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த இதுவெல்லாம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், இந்த இந்த லக்கேஜ் ஸ்டோரேஜ் இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. ஆனால் ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. இதில் எக்ஸ்ட்ரா நம்ம திருப்படியும் இன்னொரு தடவை பே பண்ணோம். என்னடா ரூல்ஸுன்ற மாதிரி ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
இங்கேயும் நிறைய வந்து கடைகள்லாம் இருக்குது. நம்ம இந்த லாஸ்ன்ற ஒரு இதுல தான் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் வாங்கிட்டு அந்த வில்லேஜுக்கு போகும்போது கிளம்புனோம். நிறைய இந்த மாதிரி சிப்ஸு, ஜெல்லி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருந்தது. ம் நிறைய இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. நிறைய ஃபுட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எக்கச்சக்கமாக இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. பேக்கிங்லாம் வேறு லெவல் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வரீங்கன்னா இது எல்லாத்தையும் பொறுமையாக நின்று நிதானமாக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம பரபரப்பாக ஓடிக்கிட்டே இருக்கனால வந்து ஒரு இதுவே இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? பாய் பாய்.